சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து பிரியாக்கா வீட்டில் தான் இருக்கோம். பாப்பாவோட பிறந்தநாளுக்காக நம்ம திருப்பூர் வந்திருக்கோம். இன்றைக்கி தான் பாப்பாவோட பிறந்தநாள். இன்றைக்கி காலையில் நம்ம அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். மாமாவும் அண்ணாவும் கறி எடுக்கிறதுக்காக மார்க்கெட் போயிருக்காங்க. இன்றைக்கி பாப்பாவோட பிறந்தநாளை நம்ம எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ தான் எந்திரிச்சோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு. அக்கா முன்னாடியே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு விட்டுட்டு டீ வந்து வச்சுட்ருக்காங்க எல்லாத்துக்கும். இப்போ என்ன கேசரியா, கேசரி செய்கிறதுக்காக ரவையை வறுத்துட்ருக்காங்க. அக்கா போட்ட கோலத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அசந்து போயிடுவீங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு மணி முடிக்க போட்டாங்க. ஒரு மணி நேரமாக போட்ட கோலத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அக்கா இந்த கோலம் தான் போட்டாங்க. ஏன்னா வீட்டில் வந்து கோலப்பொடி வந்து தீர்ந்து போயிடுச்சு, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அவங்க அதை கவனிக்காமல் விட்டுட்டாங்க. அதனால இந்த கோலம் தான் போட்டிருக்காங்க. ரெண்டாவது அவங்களுக்கு கோலம் உலக்கலாம் போட தெரியாதான். இதுதான் வாசப்படி. ஏன்னா காலையில் திருப்பூர் வியூவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். திண்டுக்கல் கூட கம்பேர் பண்ணும்போது திருப்பூர்காரங்களாம் எல்லோரும் வெள்ளனா எந்திரிச்சிருவாங்க. ஆனால் அந்த சைடு இந்த வாசல் தெளிக்கிறதா இருக்கட்டும், அந்த வாசல் க்ளீனாக வச்சுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நீட்டாக அழகாக பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஆறு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
மாமாவும் அண்ணாவும் கடைக்கு போயிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா மீன் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. இப்படித்தான் இதெல்லாம் தொட்டி க்ளீன் பண்ணுறீங்களோ?
சாப்பிட்றோம்ல, அப்புறம் பண்ணணும்ல.
இதில் முள் இருக்காதா? முள்ளே இருக்காதா? இப்போ எலும்பே இல்லாமல் இந்த மீன் எப்படி உயிர் வாழுது? உண்மையில மீன் முள் இருக்காதா?
சென்டர்ல மட்டும்தான் இருக்கு.
ஓ அப்படியா? நமக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. நம்ம சாப்பிடணும், நம்ம செய்யணும். பிறந்த நாள் வீட்டு சாப்பாடு என்னென்ன அப்படின்னா, மத்தியானத்துக்கு வந்து மீன் இறால் என்னென்னமோ க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ காலையிலக்கு டிஃபன் வந்து தோசை, பன் பணியாரம் நேற்று வச்ச நைட்டு சுண்டல் கிரேவி, அதுக்கப்புறம் இப்போ ஏதோ புதுசாக ஒன்று செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கேசரி. எல்லாரும் குளிச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ஆள் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இந்த யூடியூபரோட பொழப்பே இப்படித்தான். அக்கா வந்து
எங்க அண்ணாக்காக பணியாரம் சுடுறேன்.
இந்த மோந்துட்டு வரேங்க, மோந்துட்டு வரேன். வாங்க சாப்பிடலாம் தோசை.
சரி சரி, அதான் திங்கக்கிழம.
தம்பி வந்து விளாண்டுட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போக போகிறோம். எந்த கோயிலுன்னு தெரில, அவங்க வந்து கூப்பிட்டு போவாங்க. போயிட்டு சாமியை வந்துட்டு வந்துட்டு
யானை கோழிக்கு போறோம்.
எங்க யானை கோயிலுக்கா?
யானை கோழிக்கு
ம்.
போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு கேக்கெலாம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறோம்.
யோஜி யோஜித்து
சாரி எனக்கு வந்து பிரியாக்கா வந்து எடுத்து கொடுத்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டாவது நானும் பிரியாக்காவும் ஒரே மாதிரி கட்டியிருக்கோம். தம்பி போட்டிருக்க ட்ரெஸ்ஸுமே அக்கா எடுத்து கொடுத்தது தான். சொல்லப்போனால் நம்ம தான் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். பிள்ளைக்கு பிறந்தநாள், அதனால நம்ம தான் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். ஆனால் அவங்க தலைகளை நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க.
யோஜித்து ஆ வாங்கிக்க. யோஜித்து ஆ வாங்கிக்கோங்க. இந்தா யோஜித்து.
யார் யார்
அப்புறம் வாங்க.
யோஜித்து கடிச்சு.
அவங்க அப்பா சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டே அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
போயிட்டாங்க போயிட்டாங்க. அதான் நான் இங்க இருக்கேன், என்னால வர முடியாது.
இப்போ நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. என்னோட ட்ரெஸ்ஸும் பிரியாக்கா ட்ரெஸ்ஸும் இதோட நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தடவைக்கு மேலே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே மாதிரி. அந்த அக்கா வந்து அவங்க சேனலுக்கு பிளாக் எடுத்துட்டு இருக்காங்க, நான் வந்து நம்ம சேனலுக்கு பிளாக் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இதுதான் எங்களோட அவுட்ஃபிட்டு. எப்படி இருக்கு எப்படி சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது சொல்லுங்க தலைவா.
கிளம்பிட்டோம் போகிறோம்.
ஏன் வர்ற?
இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போகிற வழியில வந்து பெட்ரோல் போடணும் அப்படின்றதுக்காக பெட்ரோல் பங்க்ல வந்து அவங்க பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏங்க என் மண்டையே பாருங்க எப்படி கிடக்குன்னு. தம்பி வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்க மாட்டேன்ட்டான். அதனால போ நீ எங்களுக்கு வேணாம், நீ கெட்ட பையன், ஃபோட்டோக்கு போஸே கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோம். அதனால கோச்சுக்கிட்டு அவங்க பொதுவாகவே அண்ணே வந்தாங்க அப்படின்னா அவங்களோட தான் வண்டியில் வருவான். என்னை பார்த்து பார்த்து சிரிக்கிறியான். போயிட்டே இருக்கோம். அது என்னன்னு தெரியல, அங்க உள்ள ஒரு கோபுரம் மாதிரி தெரியுது. அதனால வீடியோ எடுக்கிறேன். மசூதியா
கோயிலா? புத்தர் கோயில். இதான் நம்ம அந்த ஆ இதான் நம்ம
கோயில் பேரா என்னன்னு தெரியல, ஆனா போட்டிருக்காங்க இங்க இந்த கோயில் பேர் என்னன்னு தெரியல. இந்த கோயில் தான் அது என்னமோ ஒண்ணு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன்ல, அது இந்த கோயில் தான். இது இந்த கோயில் பேர் என்னது?
சித்தமலம் சிவன் கோயில், நவகிரக கோட்டை.
சித்தம்மா நவகிரக கோட்டை. இதுதான் போல கோலார்பதி.
வந்தாச்சு, கோயிலுக்கு வந்தாச்சு. இங்க நிக்காம சட சட நடந்தா அங்க போயிடணும்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் இந்த கோயிலுக்கு.
மாமா
இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கு அப்படின்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஒன்பது வாயில் ஒரு மந்திர கைபோல் கதவை அடைக்கமங்காடி ஆறாயும் புலப்பட எனக்கு தெரியிட்ட நிலையும் தரிசன பருது கருத்தே கபால வாயில் காது இருத்தே மொத்தே இனி என கருகு என்னை அருளுக்கு எனக்கருள் செய்து முன்னை வினையும் வினையங்கரது வாக்க மனம்.
இப்படி எடுங்க.
ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்துருக்காங்க.
சேலை வியாபாரம், சேலை வியாபாரமா?
சேலை வியாபாரம். இங்கிட்டு வா யோசிச்சு, இங்கிட்டு இருந்துச்சு. ஏய்
சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அதனால இப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நானும் பிரீதா, நான் மாமா மூணு பேர் போக போகிறோம். போகலாமா?
எங்கனே வராங்க? அங்க ஒரு மீனாக்கு வந்து ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்னன்னா, இப்ப நம்ம காசிக்கெல்லாம் போனா அங்க குளிச்சோம்னா ஏதாவது ஒரு பொருளை விட்டு வருவோம்ல, அதே மாதிரி இவங்க எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் ஒவ்வொரு பொருளை விட்டு வந்துருவாங்க. இப்ப பவர் பேங்கை விட்டுட்டு வந்துட்டு போய் எடுத்துட்டு வராங்க. இதுதான் இவங்களுக்கு.
எங்க போனாலுமே ஒவ்வொரு பொருளை வச்சுட்டு வர்றது வழக்கம். அந்த மாதிரி இன்னைக்கு பவர் பேங்க் வச்சுட்டு அதனால போய் எடுத்துட்டு வந்தேன். ராபர்ட்டுக்கு வந்து பெல்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நாங்கள் எங்கே ஊருக்கு கிளம்பி போனாலுமே ராபர்ட்டு ஏதாச்சும் ஒன்று மறந்து வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு மறந்து வச்சுட்டு வந்த பொருள் தான் பெல்ட்டு. இப்போதான் நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். சரி டயர்டு வந்தோடனே எல்லாரும் ஃபேனை போட்டு விட்டோம். எல்லாரும் உட்காந்துட்டாங்கன்னா ஃபேனை ஆஃப் பண்ணி விளாக் வந்து எடுத்துட்டு
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன். நாங்க ஃபேனை போட்டு நீங்க ஃபேன் ஆஃப் பண்ணிட்டீங்க.
விளாக் வந்து எடுத்துட்டு இருக்கேன்.
யாரும் வாங்க போறேன்.
இந்த போகலாம், அம்மா வீட்டுக்கு நைட் போகலாம்.
ஆ?
கோயில் போயிட்டு வந்தீங்களா? நிழல்லே போயிட்டு நிழல்லே வந்திருப்பீங்க போல.
ரொம்ப கலர் ஆயிட்டேனா?
ஆமாம், இதுக்கு மேலதான் அக்கா வந்து சமைக்க ஆரம்பிப்பாங்க.
தோசை ஊத்துடுவா.
கருவா வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உக்காந்துட்டோம்.
மீனா
கருவா மட்டும் இல்லை, எல்லாருமே உக்காந்துட்டோம். என்ன நாங்கள் இன்னைக்கு லஞ்சு?
இன்னைக்கு அண்ணா
ஆ இப்போ சொல்லு.
மீன் சார் இறாலா?
ஆ ஆ இறால். ஆ ஆ
இறால்
மீனாக்கு ரசம் ஊத்தி முட்டை பொரியல் வைங்க.
ம்
அதை முதல்ல கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க, பேச.
நல்லா இருக்கா? இந்த மாதிரிலாம் வீட்டில் வந்து கேட்கக்கூடாது. என்னட்ட இங்கே உனக்கே எத்தனைட்டு வந்து
நல்லா இருக்கா குழம்பு? உப்புலாம் ஓகேவா?
உப்பு,
வேணுமா பிரியா? உப்பு எடுத்துட்டு வா.
எனக்கு உப்பு.
வந்து அண்ணனோட அக்கா பையனா?
நாங்களே சாப்பிட்ற இறால் கிரேவி செஞ்சு சாப்பாடு வச்சு ரசம்.
ஹாப்பி பர்த்டே டு
பாத்தியா, இது இப்படிதான் ஆகும் ஏதாச்சும்.
இல்ல அது சுத்தும்.
ஏ ஜம்ப் ஆயிருச்சு இதுல.
சரி விடு.
ஆ
சஸ்மிதா
ஹாப்பி பர்த்டே டு சஸ்மிதா. கடைசியில சஸ்மிதா.
வெடிங்க வெடிங்க.
இல்ல இல்ல இதுல இது கேக்ல பட்டுரும்.
இந்த இந்த நான்
இல்லை இல்லை, வெடியை மேலே தான் போயிடும்.
இல்ல தனியா வச்சு வெடிச்சுக்கோ. அப்படியே ஒரு போட்டோ கிளிக் ஆகட்டும், நல்லா இருக்கும். கேக்கும் டேமேஜ் ஆகாம இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா.
வாங்கடா வாங்கடா,
அங்க கூட
யோசிச்சு கூட்டிட்டு பாப்பா. அப்படியே யோசிச்சு வாங்கிக்க.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா? ஏய் அத்தை கூட, பிரியா தாத்தா
ஏய் இங்க வா. வாடா.
நீ போ, நான் எடுத்துக்கிறேன்.
கிஃப்ட் எடுத்து கொடுத்துரு.
அண்ணாவோட கை
இங்க இங்க இங்க
எல்லாமே கையிலேயே
கையிலேயே வச்சுக்கிட்டு அவ இதுல
சரி வாங்க, கிளைமேட் நல்லா இருக்குல்ல, எல்லாரும்
எல்லாரும் காணோம்.
அப்படியே மெதுவா அப்படி போடு.
ஒருத்திங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காளே, குறுக்காலே நெருக்காலே போய்கிட்டு இருக்கிற.
பாப்பா ஏய் இங்க வா பாப்பா. இங்க நின்னு. அங்க இங்க இருந்து
இருக்கா இல்லையா?
அப்படியே நின்னு. எழுபது ரூபாய் இது வேஸ்டா போக விட மாட்டேன். கொஞ்சம் பக்கத்துல வாடா.
பாப்பா நீ எங்கேயும் போவாத.
ஒரே இடத்துல நில்லு.
யோகி இங்கிட்டு வா.
ஆ இதை அத்தை கொடு. விட்டுரு, அத்தை.
எப்ப ஒன் டூ த்ரீ வரும்?
ஆத்தா தூக்கி பிரீதா பக்கத்துல போடு.
இருங்க, ஃபர்ஸ்ட் இதானே பிபி சவுண்ட் தானே ஆடணும். இப்பயே போகாதீங்க. பிபி சவுண்ட் வந்தா ஆடணும். ஐயோ பிபி சவுண்ட் வரணுமாமாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி என்ன பண்றது? அதுக்கு முன்னாடி சும்மா இடுப்ப மட்டும் ஆட்டிடுங்க. கையில இடுப்பு வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் வீடியோ வேற.
நீங்களும் சும்மா
ரெடியா? இடுப்புல கை வச்சுக்கோ.
அம்மா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு.
என்னடா இப்ப அவர் கரெக்டா வச்சுட்டாரு.
யோசி இங்கிட்டு வா, யோசிச்சு இங்கிட்டு வா, பின்னாடி வா.
அத்தை இடுப்புல கை வச்சு செய்யுங்க.
வெளியே போயிடுங்க.
ஒன் டூ த்ரீ போடுங்க.
Three two one.
Sir
ஏச்சிட்டு போடா போடா, ஏச்சிட்டு ஆடுறா போய்.
போய் ஆடு அக்கா கூட. எதுக்குமே வர மாட்டேங்குது.
வாடா ஏச்சிட்டு வாடா.
நைட்டு சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிரியாணி, சிக்கன் பிரியாணி. தம்பிக்கு வந்து நான் ஊட்டி விட்டுட்டு இருக்கேன்.
எனக்கு நானே ஊட்டி விட்டுருக்கேன்.
பிரியாணி சாப்பிட்டு ஹெல்ப் கால் வேணாம்ல.
நம்ம இப்ப வந்து பிரியாக்கா வீட்ல இருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா எங்க அக்கா வீட்டுக்கு போறோம், அதனால நம்ம வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
போக போறோம்.
முதன் முதலில் போக போறோம்.
என்ன பாட்டு போடலாம்? ஏதாவது ஒரு பாட்டு போடுங்க, அக்கா தங்கச்சி பாட்டு போட்டு.
சரி போய்க்கலாம் போய்க்கலாம் போட்டுக்கலாம். சரி நம்ம அங்க போயிட்டு அங்க என்னென்னலாம் ஃபன் நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் vlogல நீங்க வந்து பாப்பீங்க.
ஆமா,
இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் பாய் பாய்.
ஒரு வீடியோ அடுத்து.
ரொம்ப மிஸ் பண்றேன். பாய் பாய்.
பாய் பாய். கிளம்பிட்டோம். அடுத்து திருப்பூர் பெருமாநல்லூர். அடுத்து.